வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இது வந்து எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதனால இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு, அதை பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. அதாவது எண்ட் ஆஃப் லைஃப் கேர், அதாவது வாழ்க்கையில் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு பெரிய டிசீஸ்னால் இதுக்கு மேலே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, இதுக்கு மேலே வந்து எண்ட் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையோட கடைசி அத்தியாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா எண்ட் ஆஃப் லைஃப் கேர் அப்படின்னு இருக்குது. அதாவது பேலியேட்டிவ் கேர் அப்படின்னு இருக்குது. அதாவது அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கிறதுக்கு பேஷண்ட்டை, அதாவது வலி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் அவங்கள வந்து வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள், என்னென்ன பண்ணலாம், மருந்து மாத்திரைகள் தவிர வேறு என்னென்னலாம் வசதிகள் செஞ்சு அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கலாம், கஷ்டப்படாமல் வச்சுருக்கலாம் அப்படின்றது தான் வந்து palliative care or end of life care. இது வந்து சென்னையில் டீன் ஃபவுண்டேஷன் அப்படின்ற என்ஜிஓ நடத்துகிறாங்க. இது தவிரவும் வேறு சில இதுவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச டீன் ஃபவுண்டேஷன் அவங்க வந்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா, நெட்டில் நம்பர் கண்டுபிடிச்சி கால் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு டாக்டர் அண்ட் நர்ஸ் வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. அனுப்பி அவங்க அசஸ் பண்ணிவிட்டு பேஷண்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். இந்த மாதிரி end of life palliative care நிறைய இடங்களில் வேறு வேறு ஆர்கனைசேஷன்ஸ் நடத்துகிறாங்க. சென்னையில் எனக்கு தெரிஞ்ச டீன் ஃபவுண்டேஷன். இதை தவிர இன்னமும் சிலது இருக்குது. பட் தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு இன்னும் கண்டுபிடிச்சேன்னா அதுக்கப்புறம் சொல்கிறேன். But end of life care, palliative care அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.